இப்போ இறந்து போன கொலையான மகேஸ்வரிக்கும் டிரைவருக்கு அது இல்லீகல் காதல் இருக்கான்னு விசாரிக்கணும்.
அடுத்த கட்சி
லாஸ்ட் ஒன்று இருந்தது கவி சரவணகுமாருக்கும் மகேஸ்வரிக்கு இருந்த பிரச்சனை. ரொம்ப கூலாக வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு காரில் வச்சு அழைச்சிட்டு போகிறாரு. யாராவது செய்வாங்களா? அன்னைக்கே நான் சொன்னேன், இது சந்தேகத்துக்கு மேலும் வலுப்படுத்துது. உங்கள் வீடியோ இருக்குது, நீங்கள் போட்டு ப்ளே பண்ணி காமிங்க. அன்னைக்கே சொன்னங்கிறது மாதிரிலாம் நம்ம கிடையாது. அடுத்து சுரேஷ்ட கேட்பேன், நீ கொலை பண்ணிட்டு நேராக என் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கலாம், நீ எதுக்காண்டி அங்கே வடவள்ளி போனேன், அவர் வீட்டுக்கு எதுக்காண்டி போனேன், கவி சரவணகுமாரை பார்க்க எதுக்காண்டி போனேன்? கவி சரவணகுமாரை விசாரிக்கிறதா இருந்தாக்க ஒருவேளை கவி சரவணகுமார் எதுவும் பண்ணிட்டு சுரேஷ் பழியை ஏற்றுக்கிட்டாராங்கிறத விசாரிக்கணும். அந்த கோணத்தில் விசாரிப்பேன். என்னோட சுவிட்ச் ஆஃப் பண்ணது நன்கு பரிச்சயப்பட்டவர். சரி, இந்த டிரைவர் தான் ஆஃப் பண்ணிட்டு குத்திட்டாருன்னா குத்துறதுக்கு ஒரு ரைட் லாயல் ரீசன் வேணும்ல. சை சயின்ஸ் விட்னஸ், எலக்ட்ரானிக் விட்னஸ் எடுக்க உள்ள கவி சரவணகுமார்கிட்ட சுரேஷ் பேசின ஃபோன் ரெக்கார்டர் வெளியாகுது. உங்களை நம்பி தான் பண்ணேன், என்ன அம்போடு விட்டீங்களா ஐயா? அதுதான்
முளையா செயல்பட்டது சரவணகுமார் தான்.
சரவணகுமார் தான்.
தண்டனை எப்படி
ரெண்டு பேரும் மேலேயும் கொலை கேஸ் தான். அப்புறம் தண்டனை என்ன தண்டனை? ரெண்டு நான் ஏர்போர்ட்டில் இருப்பேன், அங்கே உள்ள சிசிடிவியில் நான் கவர் ஆகிட்டு இருப்பேன்.
இல்லையா?
அந்த நேரத்துல கொலை பண்ணிட்டுலாம் படம் எடுத்தாங்க. அட பைத்தியக்காரனுங்களே, நீ வெளிநாட்டிலே கூட இரு, அமெரிக்காவில் கூட போயிரு, உனக்காண்டி ஒரு கல்யாணம் நடந்தது பிரேமா பசி நீ தானா, நீ அக்யூஸ்டு தான். யாருக்காக, எதற்காக, என்ன லாபத்திற்காக?
எதற்காக?
மூணு பாயிண்ட்டு விட தெரியணும். மூணு பாயிண்ட்டை நிரூபிச்சிங்கன்னா கேஸ் தண்டனை ஆகும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத மனுஷனா இந்த அதிமுக பிரமுகர் கவி சரவணன் வந்திருக்காப்புல. இவனாக தான் வடவள்ளிக்கு போகிறான், எல்லாமே இவனா சிக்கினது தான். இவன் நேராக ஸ்டேஷனுக்கு போயிருந்தா கூட கவி சரவணகுமார் சிக்கியிருக்க மாட்டார். இப்படி பேசிகிட்டு இருக்குள்ள நீங்கள் ஏதோ வித்தியாசம் பேச போய் அப்படி எடுத்து நான் அடிக்க போய் அது நான் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் கொலை நடந்திருக்கும்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் தமிழ்வேந்தன் நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
கோவை கொலை குற்ற வழக்குல திடீர்னு ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே பேசியபடி சந்தேகித்த ஒரு நபர் இப்ப குற்றவாளியாக சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்கு சார்?
இல்லை, ஆக்சுவலாக இந்த சம்பவத்தை நான் உங்கள் தொலைக்காட்சியில் பேசணும். அப்போ வந்து ஒரே ஒரு அக்யூஸ்டு அந்த டிரைவரை மட்டும் தான் கார்னர் பண்ணியிருந்தாங்க. அவர் தான் போய் சரண்டர் ஆகுறாரு.
சரி, கடந்த காலத்துல.
அதாவது கடந்த இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடந்த கொலை.
சரி.
கோவையில் வடவள்ளியில் தங்கியிருந்தார். யார்? முன்னாள் அஇஅதிமுக கவுன்சிலர் சரவண கவி சரவணன். அவருடைய மனைவி தான் படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. வயசு நாற்பத்தேழு. அவங்க வந்து தடாகம் பகுதியில் தான் அவங்களோட வீடு இருந்துச்சு, பங்களா இருந்துச்சு. அங்கே தான் கொலை நடந்துருந்துச்சு. அந்த ரவி சரவணகுமார் மற்றும் மகேஸ்வரி தம்பதிக்கு ரெண்டு பிள்ளைகள். ஒரு ப பையனுக்கு வயசு இருபத்தொன்று, பொண்ணுக்கு வயசு பதினஞ்சு. இதுதான் முதல்ல. அவர் வந்து செங்கல் சூளை அதிபர்.
சரி.
எங்கெல்லாம் செங்கல் சூளை பிளான்ட் போடுறாரோ அங்கெல்லாம் வாழ்க்கை வாழ்வார்ந்து வாழ்க்கை வந்திருக்காரு.
ம்
இது இப்படியே பிரச்சனை ஆகி இவங்க டைவர்ஸ் கேட்டிருக்காரு, இவங்க ஒய்ஃபு டைவர்ஸ் கொடுக்கல. இது பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கு. இந்த இடையில கடந்த இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த அம்மா வந்து படுகொலை செய்யப்பட்டு கிடக்கிறார் வீட்டில், கத்தியால் குத்தப்பட்டு.
சரி.
இந்த டிரைவர் என்ன செய்கிறார் சார்? கொலையாளி டிரைவர் சுரேஷ் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் போகல, நேரடியாக வடவள்ளியில் தங்கியிருந்தார்ல அவர் ஓனர் யார், கவி சரவணகுமார், அவர் வீட்டுக்கு போகிறார். அப்போவே முதல் சந்தேகம், ஏன்னா அங்கே போகணும்?
சரி,
கொலை செஞ்சுட்டு தீர்க்கமாக கொலை செஞ்சுட்டு அங்கே போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு. அவரு தான் பொண்டாட்டியே கொலை செஞ்சு ஒருத்தன் வந்தால் என்ன செஞ்சுருக்கணும்? படார் படார்னு அடித்து பில்லரில் கட்டி போட்டு போலீஸை கூப்பிட்டுருக்கணும். அதையும் செய்யலை. ரொம்ப கூலாக வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு காரில் வச்சு அழைச்சிட்டு போகிறாரு. யாராவது செய்வாங்களா? அன்னைக்கே நான் சொன்னேன், இது சந்தேகத்துக்கு மேலும் வலுப்படுத்துது. இந்த எல்லாரும் சொல்கிற அன்னைக்கே சொன்னங்கிறது நான் இல்லை, உங்கள் சேனலில் அந்த வீடியோ இருக்குது, உங்கள் வீடியோ இருக்குது, நீங்கள் போட்டு ப்ளே பண்ணி காமிங்க.
நம்ம இங்கே பதிவு பண்ணியிருக்கோம், அதை
அன்னைக்கே சொன்னங்கிறது மாதிரிலாம் நம்ம கிடையாது. அவருக்கு இதில் இன்வால்வ் இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கு அடுத்து ஸ்டேஷனில் வடவள்ளி, அது வந்து லிமிட்டு தடாகம் லிமிட்டு. வடவள்ளியிலேருந்து தடாகத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, தடாகத்துக்கு கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. அந்த டிரைவரை வந்து போலீஸ் விசாரிக்கிறாங்க. யார்? தடாகம் போலீஸ்.
ம்
எதனால் கொலை பண்ண சொல்லுன்னு. இல்லை, என்னை அவங்க கேட்ட என்னை வந்து மரியாதை குறைவாக பேசுனாங்க, அதனால் கொலை பண்ணேன் அப்படின்னு. இது ரெண்டாவது சந்தேகம் எனக்கு வலுத்துச்சு.
சரி,
ஏன்னா ஒரு ஓட்டுநரை அவங்க வீட்டில் உள்ளவங்க வயசில் அம்மா வயசில் இருந்திருப்பாங்க, அது போடா வாடான்னு சொல்கிறது சகஜம்தான், அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னோட இன்னொரு அடுத்த சந்தேகத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தேன். இறந்து போன கொலையான மகேஸ்வரிக்கும் டிரைவருக்கு அது இல்லீகல் காதல் இருக்கான்னு விசாரிக்கணும்.
அடுத்த கட்டமா சரி,
அடுத்த கட்டம் என்னோட சந்தேகம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து மூணாவது கட்டம், டிரைவர் தானேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக காசு பணம் எதுவும் கொடுத்துருப்பாங்க.
அதுக்கும் வாய்ப்பு உண்டா?
அதுக்கு வாய்ப்பு உண்டு. பணம் வாங்கும், நடந்திருக்கு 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 நிறைய நடந்திருக்கு.
அந்த மாதிரி நட நடந்திருக்கா சார் கடந்த காலங்கள்ல? எப்படி வாங்குவாங்க பணத்தை என்னன்னு சொல்லி
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கள்ள காதல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கடைசியாக பார்த்தா ஒன் டே வெளிநாட்டிலேருந்து ஹஸ்பண்ட் வரக்குள்ளே நகையெல்லாம் கொடுறாம்பாங்க, இவன் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இருப்பான். அப்போ கத்தியால் குத்திடுவான்.
ஆசைக்கு இணங்கி பணம் கொடுக்கறதா சரி,
பணம் கொடுக்குறது அது அந்த மேட்ரு இதில் நடக்கலை. மகேஸ்வரிக்கு சுரேஷ்க்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பு இல்லை இதில்.
கிடையாது.
அந்த அந்த கேள்வியை நான் கேட்டிருந்தேன். அந்த மாதிரி பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து விசாரிக்கணும். நாலாவது, நகை கொடுத்து திருப்பி கொடுக்காம அடவு வச்சுக்கிட்டு நேரத்துக்கு திருப்பி கொடுக்காம இவங்க நகையை கேட்டு தொல்லை பண்ணக்குள்ளே கொலை பண்ணிட்டு இருக்கலாம். நாலாவது பாயிண்ட்டு.
ஓ சரி,
அஞ்சாவது பாயிண்ட்டு, வீட்டில் நிறைய நகை நகை இருக்குது, கொலை பண்ணியிருந்தா நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாங்கிற அஞ்சு பெர்ஸ்பெக்டிவ் தான் சந்தேகம்.
ம் சரி,
இதில் முதல் சந்தேகமே நான் கணவர் மீது தான் வச்சேன். அப்படியே இருக்குது உங்களுக்கு தொலைக்காட்சி, அப்படியே இருக்கு நான் பேசுனது.
ம் ம்
அப்போ பாக்கி நாலு நடக்கவே இல்லை.
ம்
கள்ளக்காதல் இல்லைங்கிறது தெளிவாகி போச்சு. வீட்டில் நகை திருடு நகை வீட்டில் திருடு போகலைங்கிறது தெளிவாகி போச்சு.
பணம் கொடுக்கல் வாங்கலும் கிடையாது. ம் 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 ம்
பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை தெளிவாகி போச்சு. இல்லை நான் பணம் கேட்டேன் செலவுக்கு இவங்க கொடுக்கல அதனால் கொலை பண்ணுங்கிற நாலு காலி ஆயிடுச்சு.
கிடையாது. சரி,
லாஸ்ட் ஒன்று இருந்தது கவி சரவணகுமாருக்கும் மகேஸ்வரிக்கு இருந்த பிரச்சனை. கவி சரவணகுமார் கடந்த ஐந்து வருடமாக வடவள்ளியில் உள்ள பங்களாவில் வாழ்ந்து வர்றாரு.
யாரோட?
அது அது இன்னொரு லீகல் இன்டிமேசி.
ஓகே, சரி,
இவங்களுக்குள்ள பிரச்சனையே அதுதான். மகேஸ்வரி கவி சரவணகுமார் இடையில திருந்தின மாதிரி திருந்திருக்காரு. பட் அது இந்த கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரில் படுத்தவ பாயில் படுப்பாளான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம் சரி,
அது மேய்ஞ்சி பழக்கப்பட்டவங்களால அதெல்லாம் திருந்திட்ட வருந்திட்டாங்கன்னா வேலை கிடையாது.
ம்
அது அப்படியே தான் அந்த சிஸ்டம் இருக்கும். அதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கிறனா ஏற்றுக்கலாம், இல்லை விலகி போகிறேன்னா போயிடலாம். சிம்பிளாக சொல்லிடுறேன் விஷயத்தை. இதில் போய் திருந்திட்டு ஆயிரம் சத்தியம் பண்ணுவான், ஆனால் திருந்தாலாம் முடியாது. எந்த பழக்கத்தையும் இங்கே யாரும் திருந்திக்க மாட்டாங்க.
சரி,
குடிகாரம் பண்ணாத சத்தியமா, திருந்த முடியாது. எல்லாரும் ஒரு பழக்கத்துக்கு அடிமை, அவர் அந்த பழக்கத்துக்கு அடிமை. டைவர்ஸ் கேட்டு கொடுக்கலன்னு ரொம்ப பண்ணோன்னா இவருக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டு.
ம்.
ரெண்டாவது இந்த மகேஸ்வரி அவங்க வந்து கவி சரவணகுமாரை வாட்ச் பண்ண வாட்ச் பண்ணுறதே ஃபுல் டைம் வேலையாக இருந்திருக்கு.
இந்த மாதிரியான சம்பவங்களை ஈடுபட்ட உடனேலையா?
ஈடுபட்டோன்னே இதில் இது இது எல்லாத்தையும் விட நான் முக்கியமான சந்தேகம் அன்னைக்கு ஒன்று வச்சேன், உங்கள் தொலைக்காட்சியில் இருக்குது.
சரி. ம்.
சிசிடிவி ப்ராப்பராக ஆஃப் பண்ணப்பட்டிருந்தது.
சரி.
அது அந்த வீட்டுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் மட்டும்தான் டிவிஆர் ஆஃப் பண்ண முடியும். எங் இந்த ஆஃபீஸில் எங்கே டிவிஆர் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும்.
சரி.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கே வேலை பார்க்குறது கூட தெரியாது.
ம்.
அதை நான் கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்கேன். டிவிஆர் எப்படி ஆஃப் பண்ணணும், ஆன் பண்ணணும், கரண்ட் போனாலும் என் சிசிடிவிலாம் ஒர்க் ஆகும்.
ம்.
அதுவும் ஆஃப் பண்ணுறதுக்கு எங்கே சுவிட்ச் இருக்குன்னு எனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம்.
ம்.
செல்ஃபோன்லேயே நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஆனால் இவங்க எதுக்கும் சுவிட்ச் இல்லை. அப்போ அந்த வீட்டிலோட சுவிட்சை ஆஃப் பண்ணது நன்கு பரிச்சயப்பட்டவர்.
ம்.
சரி, இந்த டிரைவர் தான் ஆஃப் பண்ணிட்டு குத்திட்டாருன்னா குத்துறதுக்கு ஒரு ரைட் லாயல் ரீசன் வேணும்ல.
நிச்சயமா.
திட்டினா திட்டுறதுக்காக குத்திட்டாங்கிறது எப்படி எடுபடும்?
ம்.
அந்த நியாயம் தப்பான நியாயம். அவர் முடிஞ்சளவு சாதிக்கிறாரு. போலீஸும் இவர் பவர்ஃபுல்லான ஆள், அதிமுக முன்னாள் கவுன்சிலர், எந்த பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், கவுன்சிலருக்கே எவ்வளோ பவர் இருக்குன்னு.
கவுன்சிலர். ம். கவுன்சிலருக்கு.
அப்போ இதில் என்னென்னா, இவனை மொதல் ஆளாக இந்த அக்யூஸை இவனை சுரேஷ் மட்டும் தான் க கார்னர் பண்ணுறாங்க.
ம்.
கவி சரவணகுமாரை ஃப்ரீயாக விட்றாங்க. ஆனால் இந்த ஃபோன் ரெக்கார்டர் எடுக்கிறாங்க. சை சயின்ஸ் விட்னஸ், எலக்ட்ரானிக் விட்னஸ் எடுக்கக்குள்ள கவி சரவணகுமார்கிட்ட சுரேஷ் பேசுகிற ஃபோன் ரெக்கார்டர் வெளியாகுது.
சரி.
எப்படி அந்த இடத்துல நெட்வொர்க்கு ஐயா கொலை பண்ண போகிறேன்னு சொன்ன ஒரு ஆடியோ ப்ளஸ் ஆஃப்டர் மர்டர் உங்களை நம்பி உங்களை நம்பி தான் பண்ணேன், என்ன அம்போன்னு விட்டீங்கள ஐயா அப்படின்னு பேசின ஆடியோ ரெண்டையும் போலீஸ் எடுத்துட்டு நேராக கவி சரவணகுமாரை வாங்க தலைவரை கவுன்சிலரை வாங்க வண்டியில் ஏறுங்க, நீங்கள் தான் பண்ணது எல்லா வேலையும், கொலை பண்ண சொன்னது நீங்கள் தான், பிளான் உவார்தே மாஸ்டர் பிளான் மங்காத்தா விநாயகர் நீங்கள் தான் வாங்க வண்டியிலன்னு சொல்லி அவரை இப்போ ஏற்றிட்டாங்க.
ம். நடந்து முடிச்ச பிறகு
இப்போ தான்
முளையா செயல்பட்டது சரவணகுமார் தான் இல்லையா?
சரவணகுமார் தான், ரெண்டு பேர் மேலேயும் கொலை கேஸு தான்.
தண்டனை எப்படி இருக்கும் சார்?
அப்புறம் தண்டனை என்ன தண்டனை, ரெண்டு பேருக்கும் சமம் தான். இப்போ கான்ஸ்பிரசி அஃபென்ஸுக்கு வந்து நம்ம திட்டமிடுறவங்களுக்கும் அதே அஃபென்ஸ் தான், அதே தான் தண்டனை, அதே தண்டனை.
அதேதான், அதே சமம் தான்.
நீங்கள் சில பேர் கூட அறிவாளித்தனமாக சொல்லுவான், நான் சில படங்கள் எடுக்கிறானுங்க, நான் ஏர்போர்ட்டில் இருப்பேன், அங்கே உள்ள சிசிடிவியில் நான் கவர் ஆகிட்டு இருப்பேன், அந்த நேரத்தில் நீ கொலை பண்ணிட்டுலாம் படம் எடுத்தாங்க.
படங்கள்ல வசனங்கள்லாம் இருக்கும் இல்லையா?
அட பைத்தியக்காரனுங்களே, நீ வெளிநாட்டிலே கூட இரு, அமெரிக்காவில் கூட போயிரு, உனக்காண்டி ஒரு கல்யாணம் நடந்தது பிரேமா பசி நீ தானா, நீ அக்யூஸ்டு தான், நீங்கள் வந்தோடனே welcome to இந்தியான்னு போலீஸ் பிடிச்சி போயிட்டே இருப்பாங்க.
கொலைக்கு காரணமானவனுக்கு தண்டனை உறுதி.
தண்டனை உறுதி.
உறுதி.
இப்போ உங்களுக்கு எப்படி சொல்லலாம் புரியுற மாதிரினா, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் நாகேந்திரன்லாம் சம்பவ இடத்துல இல்லை, நாகேந்திரன் ஜெயிலில் தானே இருந்தா.
சரி. ம்.
அப்படி ஒரு புரியுறதா சொல்கிறேன்.
ஆமா. ம்.
அவர் இருபத்தி இருபத்தஞ்சி வருஷமாக சிறையில் இருக்கிறவர் சம்பவ இடத்துல இருந்து ஆறு ஏழு பேர் தானே இருந்தாங்க.
ஆனா திட்டமிடுதல் இல்ல, பேனல்ல. சரி.
அப்புறம் எப்படி முப்பது பேர் கொலையாளி ஆளாங்க அந்த வழக்கில்.
அந்த பேனல் போர்டுல இவ்வளவு வராங்க.
புரிதல் ஆ அந்த நீங்கள் எல்லாரும் சேர்ந்து திட்டமிடுதல், யாருக்காக கொலை நடந்ததுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
சரி.
அடுத்து எதற்காக கொலை நடந்ததுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ரெண்டு கேள்வி, யாருக்காக, எதற்காக, என்ன லாபத்திற்காக.
சரி. ம். எதற்காக?
மூணு பாயிண்ட்டு விட தெரியணும். மூணு பாயிண்ட்டை நிரூபிச்சிங்கன்னா கேஸ் தண்டனை ஆகும்.
சரி.
மூணு பாயிண்ட்டை உடைக்க தெரிஞ்சுன்னா கேஸ் விடுதலை ஆகிடும். அவ்வளோதான் விஷயம். இந்த கேஸெல்லாம் தண்டனைக்குரிய வழக்கு தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
இதுலயும் கிட்டத்தட்ட திருமணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு உறவு காரணமா அமைஞ்சிருக்கு சார். அந்த அளவுக்கு அது காரணமா அமையுமான்ற கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கு சார்.
ஆனால் கொலை பண்ணுற அளவுக்கு எந்த ரீசனுமே இந்த உலகத்தில் இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து.
யாராக இருந்தாலும் இல்லையா?
எந்த ரீசனுமே இங்கே கொலை பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது.
சரி.
என்னங்க எல்லாம் மனித தவறுகள் தாங்க. இங்கே ஐபிசியில் உள்ள இந்திய தண்டனை சட்டத்தில் பிஎன்எஸ்ல இல்லாத குற்றங்கள் எதுவும் பண்ணிட போகிறாங்களா என்ன? அதுக்கு போய்ட்டு நம்மளா கொலை பண்ணுறது சரி. பணம் கொடுத்துருக்கீங்க வட்டிக்கு, திருப்பி கொடுக்கல, பணம் தானே வாங்கணும். அதுக்கு எப்படி உங்கள் உயிரை வாங்குறது? கள்ளக்காதல கள்ளக்காதலோட போயிட்டானா விட்டு தள்ளு, உனக்கு தான் பெரிய பங்களா இருக்குது, சொத்து இருக்கணும், பாட்டு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும்.
இல்ல சார், மகேஸ்வரி கூட டிவோர்ஸ் கொடுத்துருக்கலாம் இல்லையா? கேட்ட உடனே கொடுத்துருக்கலாம்.
அதை தான் சொல்கிறேன். இந்த இந்த விவாகரத்தெல்லாம் கேட்டு த ஒழியுது சரின்னு எழுதி கொடுத்து விரட்டி விடுங்க. முடிஞ்ச அளவு என்ன ஆதாயமோ அப்போ இதை வாங்கிக்கிட்டு விரட்டி விட்ருங்க, கேஸை முடிச்சு விட்ருங்க. தேவையில்லாமல் ஜேர்னி பண்ணி உயிரே போயிட்டு பாருங்க. இப்போ இப்போ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத மனுஷனாக இந்த அதிமுக பிரமுகர் கவிசரவணன் வந்திருக்காப்புல.
ம்.
குழந்தை, பெண் குழந்தைக்கு வயசு பதினஞ்சு வயசு ஆகுது, ஆண் பையனுக்கு ஆம்பளை பையன் இருபத்தோரு வயசு.
இருபத்தி ஒண்ணு.
இது எவ்வளோ காலம் அவங்க வாழ வேண்டியது இருக்குது சொல்லுங்கள்? உங்கள் அப்பன் தான் உங்கள் அம்மாவை கொலை பண்ணான், நல்ல சம்மந்தம் கிடைக்குமா அந்த வீட்டுக்கு?
ம்.
கொலகார வீட்டு ப பையனுக்கு சம்மந்தம் கொடுப்பாங்களா? கொலகார வீட்டு பொண்ணுக்கு என்ன தான் நீ பணக்காரனா கூட இரு, கொலையெல்லாம் பண்ணிட்டீங்கன்னாலாம் அலைன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. அது வெளியில் கொலை பண்ணியிருக்கீங்கன்னா அது வேற தியரி.
சரி.
அப்படி இருந்தாலுமே ஏன்டா அவனை கொலைகாரனும், நாளை நம்ம கொலகார குடும்பம் நமக்கு பொண்ணை கொடுத்துட்டு நாளைக்கு நம்ம அல்லதுல ஆகிடணும்.
கொலைகார குடும்பம்ன்ற பேர் வந்துரும்.
ஏங்க இன்னொன்று தெரியுமா, கிராமத்தில் சிவில் கேஸு கோர்ட்டுக்கு நடத்துகிறாங்கல்ல, சிவில் கேஸு சொத்து கேஸ் நடத்திட்டு கோர்ட்டு வீடாக அலைவாங்க.
சொத்து சொத்து.
அவங்க வீட்டுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டாங்க.
ஓ,
இன்னைக்கும் மரபு அதுதான்.
நீதிமன்ற வாசப்படி போயிட்டு வந்துட்டாலும் கோர்ட்டு போயிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், இவன் அதே வேலையை எதாக இருந்தாலும் சுற்றி விட்டு போயிடுவாங்க.
சரி
நாட்டு வக்கீல்னு சொல்லுவாங்கல்ல, வில்லங்க, அவங்களுக்கும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டாங்க.
சரி. ம்
இப்போ அப்போ அந்த கிரைட்டீரியாவில் வக்கீலையும் கொண்டாந்து நிப்பாட்டிட்டான்.
ம்.
என்னமோ நாங்கள் என்னமோ கிரிமினல் மாதிரி எங்களுக்கு பொண்ணு கொடுக்குறது பொண்ணு எடுக்கிறது அவ்வளோ பெரிய பாடாக இருக்குது. ஆனால் அப்படி இல்லை, ரொம்ப ஜெனியூனாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி
அப்படி ஆகிப்போச்சு ஒவ்வொரு துறைக்கும். லோன் வசூல் பண்ணுறது போலீஸையும் வக்கீலை வச்சு வசூல் பண்ணணும். ஆனால் இப்போ போலீஸுக்கு வக்கீலுக்கு லோன் கொடுக்கக்கூடாதுங்கிறான் பேங்க் நாம்ஸ், ஆர்பிஐ கொடுக்க மாட்டேங்கிறான், எங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டேங்கிறான்.
சரி. ம்
ஸோ ஒற்றை கேஸு போகிறதெல்லாம் அவ்வளோ ஒரு பெருமைக்குரிய விஷயமா என்ன என்னுடைய மனநிலையில் படலை. கெத்துக்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் மனநிலைக்கு படலை. இப்போ இதில் கவிசரவணன் வந்து என்டையராக சிக்கிட்டாப்புல. இப்போ இந்த அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கெல்லாம் வந்து இப்போ கோர்ட்டில் எவிடன்ஸாக சப்மிட் பண்ணுறாங்க.
ம் ம்.
பட் அது ஃபுல் ஃப்ளெஜ்டு எவிடன்ஸ், அதை வச்சு தண்டனை கொடுப்பாங்களான்னு கொடுக்க மாட்டாங்க. பட் அது விசாரணைக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பாக இருக்கும். இதை நான் டே ஒன்லேருந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன். இது திருப்பூரில் ஒரு மர்டர் இருந்துச்சு இல்லை,
ஆமா சார். ம்.
வெளிநாட்டுல வெளிமாநிலங்கள்ல இருந்து.
ஆமாம், அது ஆக்சுவலாக வெளிமாநிலம் இல்லவே இல்லை, உள்ளூர்காரங்கடான்னு சொல்லி நான் பேச ஆரம்பித்தேன்.
ம். ரொம்ப திட்டமிட்டு சரியா கவனிச்சுதான் பண்ண முடியும்.
ஆமாம், ரொம்ப அதுக்கு நான் விளக்கமே சொல்லியிருந்தேன். வெளியூர்காரன் வாந்தி வேலை வேணா கொள்ளையடிப்பான், வெளி ஊர்காரன் வெளி மாநிலத்துக்காரன் இவன் எல்லாம் பவாரியா பவாரியா இருந்தான். இல்லவே இல்லை, உள்ளூர்காரன் தான் கிணறு எங்கே இருக்குன்னு தெரியும், பாம்பு எங்கே இருக்குன்னு தெரியும், பூச்சிப்பட்டு எங்கே இருக்குன்னு தெரியும், வீட்டில் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியும், எல்லாமே நன்கு பரிச்சயமானவர்கள் தான் தெரியும். அதுதான் நம்ம வேலைக்கு வர்றவங்கள்ட்ட உங்கள் பெருமை பீதாம்பரத்தையெல்லாம் காமிக்காதீங்கன்னு சொல்கிறது. இப்போ தான் என் பையன் பணம் அனுப்புனான், பத்து லட்சம் இருக்குன்னு. அவன் பையன் அங்கே வெளிநாட்டில் ஜெயிலில் இருப்பான், ஆனால் பெருமைக்கு பேசுறது.
சரி. ம்.
இப்போ தான் பையன் நகை அனுப்பிவிட்டான் அஞ்சு பவுனும்பாங்க. அது வேலை செய்கிற ஆளுக்கு ட்ரிகர் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
ஓ இருக்கு போல இருக்கு, இருக்கு போல இருக்கு, இருக்கு போல இருக்கு. கடைசியாக அட்டன் பண்ணி பார்த்தா அஞ்சு பவுனு ரெண்டு பவுனுக்கு மர்டர் நடந்துச்சு. திருப்பூர் மர்டர்லாம் சொல்கிறேன்.
அந்த மாதிரி இல்லையா?
அந்த மாதிரி பண்ணை வீடு இந்த இதெல்லாம் சொல்கிறேன், கவனமாக இருக்கணும்.
இந்த இதுல கூட சார் சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ண பிறகு தப்பு நடந்ததா இப்ப நம்ம பேசுறோம் இல்லையா? சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ண பிறகு நடந்த தவறு எப்படி சார் நிரூபிக்க முடியும் தப்பு நடந்திருக்கு அப்படின்றது?
சிசிடிவி கேமராலாம் இப்போ தான் வந்துச்சு.
சரி.
வழக்குங்கிறது விசாரணை, சர்க்கம்ஸ்டன்சல் எவிடன்ஸு, கன்ஃபர்ஷன் இருக்குது, மற்ற ஐ விட்னஸ் இருக்குது.
ம். ம்.
ஐ விட்னஸ் இல்லைன்னா சூழ்நிலை சாட்சியம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இங்கே பார்த்தோம், அடுத்து அவனை இங்கே பார்த்தோம், அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்ற ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது.
ம்.
இவனாக தான் வடவள்ளிக்கு போகிறான், எல்லாமே இவனாக சிக்கினது தான்.
ம்.
இவன் நேராக ஸ்டேஷனுக்கு போயிருந்தா கூட கவி சரவணகுமார் சிக்கியிருக்க மாட்டார்.
ஓ. ம். ம்.
கொஞ்சம் லேட்டாக சிக்கியிருப்பார், கொஞ்சம் லேட்டாக சிக்கியிருப்பார்.
ம். ஆனா உறுதி சிக்கிறது உறுதி.
சிக்கிறது உறுதி. போலீஸு போலீஸு சரியான கஸ்டடி எடுத்திருந்தாலே அன்றைக்கே சிக்கியிருப்பாங்க.
நேரமாகும்.
இப்போ தான் சொல்லிட்டீங்களா போலீஸ் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அவங்களாம் அடிக்கிறது இல்லை யாரையும்.
உண்மையா சார்?
ஆமாம், கஸ்டடி எடுத்தால் தான் பயப்படுறாங்களே எல்லாம்.
சரி.
எல்லாருமே சர்க்குலரே விட்டாங்க, யாரையும் கஸ்டடி எடுக்காதீங்க, கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு.
ம். ம்.
கஸ்டடி எடுக்கிறதே இல்லை இப்போ. ரொம்ப ஃபார்மாலிட்டி விட்டு தட்டிடுறாங்க. சில நேரங்களில் கஸ்டடி தேவைப்படுகிறதுங்கிறது என்ன போன்ற ஒரு கருத்து.
ஆனா சரவணகுமார் கொலை நடந்த அன்னைக்கு ரொம்ப பதறி இருக்காரு, தான் மகன் கிட்ட அழுதுருக்காரு, குற்றவாளியை தண்டிக்காம விடக்கூடாது அப்படின்லாம் பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் அப்படி நடிக்க வேண்டியது தானே, இதில் என்ன இருக்குது? சத்யராஜ் சொல்லுவார்ல அமைதிப்படையில், மொட்டை தலையா நீ பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுரு அப்படின்னு. நீ வேண்டாம் வேண்டாம், நீ என் மேலே உள்ள கோத்தை கொளுத்திடுவா, மொட்டை தலையா நீயே கொளுத்தி விட்டுரு. ஐயோ அம்மான்னு கதறுவேன் கதறுவேன், அதை பற்றி கொளுத்தாமல் விட்றாதீங்க, கொளுத்தி விட்டுரு அப்படின்னு சொல்லுவார்ல. எல்லாம் நடிக்க வேண்டியது, நடிப்பு காப்பாற்றிருக்கல இத்தனை நாள்,
ம்.
நடிப்பு இத்தனை நாள் காப்பாற்றிருக்கலங்க. எத்தனையோ வழக்கில் கடைசி வரையும் பாபநாசம் மாதிரி சாதிச்சவங்கலாம் இருக்காங்க.
ஓ. ம். ம். ம்.
பாபநாசில் கூட எப்படி உண்மையை கடைசா வாங்குவாங்க,
ம்.
விரலெல்லாம் உடைச்சிருவாங்க, போலீஸ் விரலெல்லாம் உடைச்சிருவாங்க.
ஆமா.
கொலை பண்ணிட்டு தப்பிச்சிட்டாரு ஹீரோ, அது வந்து நம்ம மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு.
ம்.
ஆனால் கொலை பண்ணி தானே இருக்காங்க அந்த குடும்பம்.
ஓ, நடந்திருக்கு. ஆமா, நடந்திருக்கு.
ஹீரோ தப்பிக்கணும் அப்படின்றது நம்ம நம்மளுடைய மனநிலை. ஆனால் கொலை நடந்து தானே இருக்கு. அவன் அந்த பையன் செஞ்சது பொறுக்கித்தனம் தான், இவங்க வீட்டு பொண்ணை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டினது.
ம்.
அதுக்கு தீர்வு அது இல்லை. இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் தானே புகார் கொடுத்துருக்கணும், எங்கள் பொண்ணு குளிக்கிற வீடியோ வச்சுக்கிட்டு இவன் இந்த மாதிரி மிரட்டுறான்னு சொல்லி. நீங்கள் காவல் நிலையத்தை அணுகாமல் நீங்களாவே டிசைட் பண்ணது தப்பு தானே.
பெரிய தப்பு தான். ம்.
கருத்து முரணே இருக்குது அதில்.
சரி. ம்.
அது கிளைமேக்ஸில் கமல் சொல்கிறது மிகப்பெரிய கருத்து முரண். யார் யாரோ இங்கே வந்து குளிச்சுட்டு பாவத்தை கழிச்சிட்டு இந்த ஆற்றுல கழிச்சிட்டு போகிறாங்க, நான் இந்த ஊருக்காரன் சுயம்புலிங்கம், நான் இந்த பாபநாசத்தில் குளிச்சு என் பாவத்தை போக்கிக்கிறேங்கிறான்.
ம்.
கொலை செஞ்சுட்டு குளிச்சா பாவம் போகும்னு மனு தர்மம் தான் சொல்லுது.
ஓ ஓ.
பெரிய முரணான விஷயம் அது. படம் நல்ல படம், ரெண்டு வாட்டி பார்த்தேன்.
ம். ம்.
கமலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் விஷயம் முரணானது.
சார், இப்ப திட்டமிட்டு ஒரு கொலை சம்பவம் நடப்பதும் சந்தர்ப்ப சூழ்நிலையால ஒரு கொலை சம்பவம் நடப்பதற்குமான வேறுபாடு என்ன சார்?
இந்த இதெல்லாம் திட்டமிட்டு கொலை பண்ணுது.
ம்.
இந்த வடவள்ளி இந்த சம்பவம் இருக்குல்ல, இது வந்து மிக ப்ரீ ப்ரீ பிளான்டு மர்டரு.
ம். ம்.
சர்க்கம்ஸ்டான்ஸ் திடீர்னு நடக்கிறதுனா இப்படி பேசிகிட்டு இருக்குள்ள நீங்கள் ஏதோ வா வித்தியாசம் பேச போய் அப்படி எடுத்து நான் அடிக்க போய் அது நான் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் கொலை நடந்திருக்கணும்.
ம். ஓ.
மென்சரியான்னு சொல்லி பாடத்தில் இருக்கு. மென்சரியா குற்ற மனம். நான் குற்ற மனம் இருந்தால் தான் அதை நிரூபித்தாதான் வழக்கை நிரூபிக்க முடியும், தண்டனை கொடுப்பாங்க. குற்ற மனத்தை நிரூபிக்க முடியலன்னா தண்டனையே கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க, விடுதலை ஆகிடும். நாவரசு ஜாண்ட வீட்டில் ஏதோ அடித்து அவன் செத்துட்டான் அப்படின்னாக்கா அது வழக்கு விடுதலை ஆயிருக்கும். அதுக்கு பிறகு நீ கட் பண்ணி பேக் பண்ணி அனுப்புன இல்லை, அதில் தான் வழக்கு தண்டனை ஆச்சு.
சரி.
ஹைகோர்ட் விடுதலை பண்ணி சுப்ரீம் கோர்ட் தண்டனை கொடுத்துச்சு நாவரசு ஜாண்டா வீட்டுக்கு. நீங்கள் ஒரு கொலை நடந்துருச்சு ஐயா, மாரி பேசணும் ஐயா, திடீர்னு எங்கள் அம்மாவோட கேரக்டரை பற்றி நீ பேசுகிற, ரொம்ப பெண்மை தாய்மை இதை பற்றி சென்சிட்டிவான விஷயம் நம்மள்ட்ட நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
அதை பேசிட்டான் டக்குன்னு தள்ளி விட்டாயா விழுந்துட்டாயா செத்துட்டாயான்னா அது வேற.
ம்.
தள்ளி விட்டு விழுந்து செத்த பிறகு க கல் எடுத்து செதைச்சாலோ இல்லை உங்களை கொலை செய்யறதுக்கு நான் ஆயுதம் கொண்டு வந்தாலோ அது திட்டமிடுதல். எதுவுமே இல்லையா, சும்மா அந்த செல்லு எடுத்து அடிச்சு என் மண்டை உடச்சிட்டு செத்துட்டாயான்னா அது குற்ற நோக்கம் இல்லைல்ல, சடன் ப்ரொவிஷன் திடீர்னு நடந்தது தானே.
நோக்கம் இல்லையா? குற்ற நோக்கம் மனசுல கிடையாது.
அது பெயிலுக்கே அந்த இதை போடுவாங்க, சடன் ப்ரொவிஷன் அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
அப்ப உறுதியா இந்த குற்ற வழக்குல தண்டனை ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு தான், ஒரே அளவு தான்.
நிச்சயமாக ஒரே அளவு தான், ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கொலை வழக்கு தான். திட்டமிடுதல் கான்ஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை, ஒரே அளவு பேசும், தொடர்ந்து பேசும்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.